பல நேரங்கள்ல நம்ம ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன்ல ரொம்ப ரொம்ப மிஸ்டேக் வரும், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். psychology ல நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பர்சனுக்கும் இன்னொரு பர்சனுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் தான், பர்சனல் கனெக்ஷன். இந்த பர்சனல் கனெக்ஷன் ஒரு ஒருத்தவங்களுக்கும் வேரி ஆகும். இப்போ நான் எங்க அம்மா கிட்ட பழகுறதுக்கும் இல்ல நான் மற்றவங்க கிட்ட பழகுறதுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்கும். அதே மாதிரி நான் பழகுறதுக்கும் இல்ல இன்னொருத்தவங்க பழகுறதுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்கும். இந்த வேரியேஷன்ல தான், இந்த டிஃபரன்ஸ்ல தான் இந்த உலகம் வந்து ரன் ஆயிட்டே இருக்கு. இந்த டிஃபரன்ஸ்ல யாரு தன்னை அழகுபடுத்தி காட்டுறாங்களோ, எப்படி அழகுபடுத்தி காட்டுறது? ஜஸ்ட் மேக்கப் போட்டு நம்மளோட ட்ரெஸ்ல அழகுபடுத்தி காட்டுறது கிடையாது. என்னுடைய பேச்சுல, என்னோட செயல்ல, என்னுடைய ஆட்டிடியூட்ல அழகுபடுத்தி காட்டுறாங்களோ அவங்க சிறந்தவங்களா, நல்ல மனிதர்களா பார்க்கப்படுறாங்க. யாரு ஃபவுல் லாங்குவேஜஸ், அதாவது தன்னோட ஸ்பீச்ல, பேச்சு வார்த்தைகள்ல மோசமான வார்த்தைகளையும், நடத்தைகள்ல மோசமான நடத்தையையும், தன்னுடைய ஆட்டிடியூட்ல மோசமான ஆட்டிடியூடையும் காட்டுறாங்களோ அவங்கள இந்த சமூகம் வந்து ஒரு சிறந்த மனிதரா கருதாது. ஈவன் அவங்க கிட்ட எல்லாமே இருந்தாலும், அழகாக இருந்தாலும், பணம் இருந்தாலும், அந்த அழகுக்காக பணத்திற்காக கூட இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்களே தவிர உண்மையா பழகக்கூடிய மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் கன்சர்ன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம எப்படி பேசுறோம், நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்மளுடைய குணாதிசயங்கள், பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்துதான் ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களை பார்த்து எப்படி நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் பண்ணக்கூடிய விஷயம் அவங்களோட ஆடை, அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, அவங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்கு, வெளி தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடியது நம்மளோட மனிதனுடைய நேச்சர். ஸோ அவங்களுடைய உடைய பார்ப்போம். இப்போ நம்ம ஜட்ஜ் பண்ணிருப்போம், ஓகே இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ட்ரெஸ்ஸை தாண்டி ஒரு விஷயம் உடனே அவங்கள ஜட்ஜ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். என்ன அப்படின்னா அவங்களுடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி அந்த வார்த்தைகளை வச்சே நம்ம அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் சிலர் வந்து ரொம்ப நல்லா அழகா பேசும்போது ஆமா இவங்க உண்மையா இருப்பாங்க அப்படின்னு பல நேரங்கள்ல நம்ம நம்பிடுறோம். ஆனா நிறைய அழகா பேசக்கூடியவங்க உண்மையா இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. பட் உண்மையா இருக்கிறவங்க கண்டிப்பா அழகான வார்த்தைகளை யூஸ் பண்ணணும் அப்படின்றது இஸ்லாமுடைய கட்டுப்பாடு. நம்ம ஒரு இஸ்லாமியனா இருக்கோம், முஸ்லீமா இருக்கோம் அப்படின்னா நம்மளை அழகுபடுத்தி ஆகணும். எப்படி அழகுபடுத்தணும்? ஒரு ஆணா இருந்தா தன்னுடைய ஆடையை அழகுபடுத்தணும். தன்கிட்ட எது சிறந்த ஆடை இருக்கோ அந்த ஆடைகளை எடுத்து போட்டுட்டு தான் அவங்க வெளியே போகணும். தன்னை பரட்ட தலையோட இருக்கக்கூடிய ஒரு சஹாபியை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவங்களுக்கு தலை வாடுறதுக்கு ஒரு சீப்பு கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தன்னை அழகுபடுத்தி தன்னை நீட்டா வச்சுக்கிறத இஸ்லாம் விரும்புது அப்படின்னு. வெளியே அப்பியரன்ஸ் இப்படிதான் இருக்கணும். ஒரு பெண்ணா இருந்தா தன்னை மறைச்சு தன்னுடைய அலங்காரத்தை கணவனுக்கு மட்டும் காட்டக்கூடியவங்களாக, வெளியில இருந்து ஒருத்தவங்க பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய அலங்காரம் மறைக்கப்பட்ட நிலையில அந்த ஒரு ஒழுக்கத்தோட இருக்கணும் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லுது. இதை தாண்டி அடுத்த விஷயம் நம்மளோட பேச்சு. இஸ்லாமியனுடைய பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான் அல்லமஹுல் பயான் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் ரஹ்மானா இருக்கான். எதனால அப்படின்னா அவன் தான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான், அவன் தான் மனுஷனை படைச்சான், மனுஷனை படைச்சு அவனுக்கு பேச கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு சொல்றான். சுபஹானல்லாஹ். மத்த விலங்குகள் மத்த உயிரினங்கள் எல்லாரையும் பாருங்களேன், தன்னோட கருத்தை அப்படியே எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கல. மனிதனுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கான். மனிதன் மட்டும்தான் தன்னோட கருத்தை வாய் வார்த்தைகள் மூலமா வெளியே சொல்ல முடியும். இன்னொருத்தவங்களோட கருத்தை கேட்டு அதன்படி நம்மள நடந்துக்க முடியும். இந்த ஒரு பண்பை மனிதனுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான், பேச கத்துக் கொடுத்தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ இந்த வாய் வார்த்தைகள் எப்படி இருக்கணும் அப்படின்றத குர்ஆன்லையும் நிறைய இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத நமக்கு காமிச்சிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கழுதை போல கத்தாதீங்க அப்படின்னு சொல்றான். நம்ம இப்போ நம்ம பேச்சு எடுத்துக்கலாம். யாராச்சும் மத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப ஹம்பிளா அமைதியா நம்ம பேசுறோமா? நம்ம கணவன் கிட்டயோ நம்மளோட பிள்ளைங்க கிட்டயோ மனைவி கிட்டயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ ஏதாவது சடனா ஒரு சின்ன கோவம் வந்த உடனே கத்தக்கூடியவங்களாக இருக்கும். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ யாரா இருந்தாலும் கழுத மாதிரி கத்தாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ உங்களோட சத்தத்தை உயர்த்தி பேசாதீங்க. எந்த ஒரு நிலை இருக்கட்டுமே, எவ்வளவு பெரிய சண்டை பிரச்சனை கோபம் எது வேணா இருக்கட்டுமே, என்னோட வார்த்தை சைலண்டா சாஃப்டா இருக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் இருந்தாங்க. தன்னுடைய வாய் வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனம் உடையவங்களா இருந்தாங்க. ஏன்? ஏன்னா அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் தன்னுடைய இரு தொடைகளுக்கு மத்தியில இருக்கிறதையும் யார் உங்களுடைய இரு உதடுகளுக்கு மத்தியில இருக்கிறதையும் நான் பாதுகாப்பா நான் கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு நான் சொர்க்கத்தை கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் ஒழுக்கத்தோட இருக்கிறது, சுய ஒழுக்கத்தோட இருக்கிறது, கற்பை பேணி பாதுகாக்கிறது. ரெண்டாவது விஷயம், ரெண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நாக்கு. இந்த நாக்கை யூஸ் பண்ணி நான் என்ன வார்த்தைகளை பேசுறேன், யார்கிட்ட எப்படி பேசுறேன், இதை மட்டும் நான் வந்து சரியா பேசுறேன் அப்படின்னு எனக்கு கேரண்டி கொடுங்க, நான் சொர்க்கத்தை கேரண்டி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப எவ்வளவு முக்கியமான விஷயம், என்னுடைய கற்புக்கு நிகரான ஒரு விஷயம் எது அப்படின்னா என்னுடைய நாக்கு. இதை வச்சுதான் நம்ம ரொம்ப சர்வசாதாரணமா இன்னைக்கு பேசுறோம். நமக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னா என்ன வார்த்தைகளை வேணா யூஸ் பண்ணலாம். நம்மள யாராவது கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்களை கஷ்டப்படுறதுக்கான வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்றது. நமக்கு ஏதாவது ஒண்ணு தோணுச்சு அப்படின்னா அப்படியே பேசுறது, அதுல ஒரு பெருமையும் நமக்கு. நான் தோன்றதெல்லாம் பேசுவேன், மனசுல எதையும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு பெருமை வேற. ஆனா இஸ்லாம் நமக்கு அதை சொல்லி தருதா அப்படின்னா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. இப்போ அல்லாஹுக்கும் மனிதனுக்கும் உள்ளக்கூடிய ஒரு கணக்கு இருக்கு. அல்லாஹ்வுக்கு நம்ம தொழுகணும், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளணும், அல்லாஹ்விற்காக சில விஷயங்களை நம்ம செய்யணும். அப்போ அந்த விஷயங்களை நம்ம சரியா இருந்துட்டோம் அப்படின்னா மறுமையில அல்லாஹ் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீங்க சொர்க்கத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதற்கப்புறம் மலக்குகள் தடுப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு அநீதி இழைச்சிருந்தோம் அப்படின்னா, அவனை தப்பா பேசியிருந்தோம் அப்படின்னா, அவனை புறம் பேசியிருந்தோம் அப்படின்னா, அவனை மனசு கஷ்டப்பட்டிருந்தோம் அப்படின்னா அவன் வந்து நிற்பான்.
யா அல்லாஹ், இந்த நாளைக்கு இந்த நாள்ல இந்த மனிதன் எனக்கு கஷ்டப்படுத்தினான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போ உன்னோட நன்மைகளை எடுத்து அவனுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவான். அப்ப இந்த மனிதன் கேட்பான், யா அல்லாஹ், நீ தான் சொர்க்கத்துக்கு போக சொல்லிட்டியே, எனக்கும் உனக்குமான கணக்கு முடிஞ்சிருச்சு, இப்போ உனக்கும் மற்ற மனிதர்களுக்குமான கணக்கு இருக்கு, அதை முடிச்சுட்டு நீ சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொல்லுவான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கணக்கு தீர்ந்தா கூட இந்த மக்களுடைய கணக்கு தீராது. அப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கிட்ட எப்படி பேசணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கு. சோ அப்படி என்ன விஷயங்களை நான் பேசுறேன், என்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணுவேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதமுடைய மக்கள் நீங்க பேசுனா நல்லதை பேசுங்க, இல்லைன்னா வாயை மூடி கொள்ளுங்க. இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான டாபிக். ஒண்ணு, மத்தவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக ஜாலியா பேசுறேன் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசுவோம். இல்ல மத்தவங்க கிட்ட நம்ம நார்மல் கான்வர்சேஷன் பேசுறேன், என் வாழ்க்கையில என்ன நடக்குதோ அப்படி சொல்றேன், அப்படி சொன்னா எனக்கு ஃப்ரீயா இருக்கும் அப்படின்றதுக்காக எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவோம். மத்தவங்களோட குறைய சர்வசாதாரணமா சொல்லிடுறோம். அதிக அதிகமான பொய் பேசுறோம். ஒரு நாள்ல நம்ம யோசிப்பாங்க, ஒரு நாளை ஃபுல்லா கூட கணக்கு எடுக்க வேணாம், ஒரே ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துல என்ன பொய் நம்ம சொல்லாம இருக்கோமா, ஒரே ஒரு பொய் சொல்லாம இருக்கோமா அப்படின்னு கணக்கு எடுத்தோம் அப்படின்னா யாராலையும் அதுல ஜெயிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு ஒஸ்டான ஒரு லைஃப் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நாவை சர்வசாதாரணமா நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா இதை தான் ரொம்ப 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 பயங்கரமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அல்லாஹும் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் ஹுமஸா, குறை பேசுறவங்களுக்கும் புறம் பேசுறவங்களுக்கும் கேடு. எப்படிப்பட்ட கேடு? நரகத்துடைய ஆழமான பகுதியில இருக்கக்கூடிய கேடு. யாருக்கு? மத்தவங்களை குறை சொல்லிட்டே இருக்கிறவங்களுக்கு, மத்தவங்களை புரணி பேசுறவங்களுக்கு. இது ரெண்டும் நம்ம லைஃப்ல விட்டு போகவே போகாது. நம்ம கூட இருக்கவங்களும் ஏதாவது ஒண்ணு குறை சொல்லிட்டே இருக்கணும், இல்ல அப்படின்னா அவங்களோட குறைய மத்தவங்க கிட்ட சொல்லணும். இதுதான் நம்மளுடைய எப்பவுமே இருக்கக்கூடிய டியூட்டி. ஏன்னா யார் மத்தவங்களோட குறைய மறைக்கிறாங்களோ அவங்களோட குறைய மறுமையில அல்லாஹ் மறைக்கிறான் தானே. அப்போ மறுமையில எத்தனை கோடி மக்கள், எவ்வளவு மக்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து கடைசி மக்கள் முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்தணுமா, இல்ல நம்மளுடைய குறைகளை அல்லாஹ் மறைக்கணுமா? அப்படி மறைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். என் குடும்பத்துல ஒருத்தவங்களோட கதைய, ஒருத்தவங்களோட மிஸ்டேக்கை, ஒருத்தவங்களோட இயலாமைய கொண்டு போய் இன்னொருத்தவங்க கிட்ட சொல்றது ரொம்ப ஈஸியான சர்வசாதாரண ஒரு விஷயமா இருக்கும். அது நமக்கு ரொம்ப ஈகரா இருக்கும், செய்யணும் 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 அப்படின்னு தோணிட்டே இருக்கும், சொல்லு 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 அப்படின்னு. ஆனா அப்படி சொல்ல தோணும் போது கூட அதை மறைச்சு நம்ம வச்சோம் அப்படின்னா, அந்த குறைய மறைச்சோம் அப்படின்னா அதற்காக அல்லாஹ் நமக்கு மறுமையில நம்மளோட குறைய மறைக்கணும். அது யாரா வேணா இருக்கட்டுமே, நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரோ ஒருத்தவங்க, ஆனா அந்த குறைய நம்ம மனசுக்குள்ளே வச்சிருக்கோம், அதை மறந்துடுறோம். எதுக்காக மறந்துடுறோம்? அது நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நினைச்சு விட்டுறோம். அப்போ அல்லாஹ் நம்மளோட குறைய மறுமையில மறக்கிறான், மறைக்கிறான், மன்னிக்கிறான். அப்போ நம்ம மற்றவங்களோட குறைய பேசாம அதுல இருந்து தடுத்து கொள்ளும் போது இவ்வளவு பெரிய நன்மை கிடைக்குதான். நம்ம ஒரு வார்த்தையை பேச வரோம், இல்ல பேசாம இருக்கலாமே அப்படின்னு நமக்கு தோணுது, அப்ப நிறுத்திக்கிறோம். அப்படி நிறுத்தும் போது நமக்கு அவ்வளவு பெரிய நன்மை கிடைக்குதா? சொர்க்கத்துக்கு கேரண்டி கிடைக்குதா? அப்ப இதை நம்ம ஈஸியா செய்யலாமே, நமக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கு? எஸ்பெஷலி பெண்கள்.
அடுத்தவங்களுடைய பத்தியே எப்பவுமே பேசுறது. ஈவன் நமக்கு இப்போ சோசியல் மீடியா வந்துருச்சு, நியூஸ் வந்துருச்சு, எப்பவுமே மத்தவங்கள பத்திய செய்தி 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 வந்துட்டே இருக்கு. போன் வந்துருச்சு, ஏதாவது ஒரு விஷயம் எங்கேயாவது நடந்தது அப்படின்னா உடனே தகவல் வந்துடும், உடனே இந்த தகவல் இன்னொருத்தவங்களுக்கு போயிடும். கேட்டது அப்படியே இது உண்மையா பொய்யா அப்படின்றதே தெரியாது, அப்படியே மாறி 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 போயிட்டே இருக்கும். அதுல ஒரு கியூரியாசிட்டி வர, அவன் வீட்டுல என்ன நடந்துச்சு, இவன் வீட்டுல என்ன நடந்துச்சு, இது ஏன் இப்படி நடந்துச்சு, இது ஏன் அப்படி நடந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம ஃபோக்கஸ்டா இல்ல. நம்ம எதுல ஃபோக்கஸ்டா இல்ல? நம்ம வாழ்க்கையிலேயே ஃபோக்கஸ்டா இல்ல. நம்ம வாழ்க்கை எதுக்காக நம்ம எங்க இருக்கோம், நம்மளோட டியூட்டி என்ன அப்படின்ற ஃபோக்கஸ் இல்லை. நம்மளோட நேரத்தை இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்க்கு செலவு பண்றோம். என்டர்டைன்மெண்ட் மட்டும் இல்லை, அது எல்லாமே பாவங்களா நமக்கு வரக்கூடிய விஷயம், அதுல செலவு பண்றோம். ஏன் அப்படின்னா நம்ம 5 நேர தொழுகையில ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஒரு சுன்னத்தான தொழுகையை தொழுகிறோமா, இல்ல ஒரு 4 நிமிஷம் உட்கார்ந்து திக்கர் செய்யறோமா, இல்ல மார்னிங் ஈவினிங் துவா கேட்கிறோமா, ஒரு 20 நிமிஷம் தொடர்ந்து துவாவை நம்ம கேட்கிறோமா, இல்ல நம்ம அனாதைகளுக்கு உதவி செய்ய போறோமா, இல்ல யாராவது கஷ்டப்படுறாங்களோ அவங்கள தேடி போய் பார்க்க போறோமா, நோயாளிக்கு உதவி செய்ய போறோமா. ஏன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய நன்மையான காரியங்கள் எதுலையுமே நம்ம நேரத்தை செலவு பண்ணல. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய நேரம்லாம் என்னன்னு தோணுது? மத்தவங்களை பத்தி பேசணும், மத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், மத்தவங்க என்ன பத்தி என்ன பேசுனாங்கன்ற தெரியணும், நான் அவங்கள பேசினேன், இது மட்டும் தான் நமக்கு தோணுது. நான் இந்த உலகத்துல எதற்காக படைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா மறுமையில அல்லாஹ் போய் சந்திக்கிறதுக்காக. அப்படி சந்திக்கும் போது நல்ல விஷயங்களுக்காக, அல்லாஹ் பிடிச்சமான செயல்களை செஞ்சதுக்காக நான் சந்திக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி காரியங்களை நான் ஈடுபட மாட்டேன். அப்ப என்னுடைய நாவை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது எவ்வளோ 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 முக்கியம். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த நாவை என்ன வகையில எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும்? யாரையாவது குறை பேசும்போது இல்ல பேசக்கூடாது, யாரையாவது புறம் பேசும்போது இல்ல நான் பேசக்கூடாது, யாராவது என்ன கஷ்டப்படுத்தும் போது அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கும் போது இல்ல நான் பேசக்கூடாது, யாராவது கேலி செய்யறதுக்காக மத்தவங்கள நல்லா சிரிக்க வைக்கிறதுக்காக பேசும்போது இல்ல பேசக்கூடாது, இல்ல எனக்கு கோவம் வரும்போது கத்துறதுக்காக, இல்ல வேற வார்த்தைகளை ஈஸியா சொல்ல போகும்போது இல்ல பேசக்கூடாது. இப்படி இந்த 5 நேரங்களை நம்ம தடுத்துட்டோம் அப்படின்னா சொர்க்கம் நிச்சயம். இந்த 5 நேரமும் தான் ரொம்ப கிரிட்டிக்கலான டைம், நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடிய அந்த டைம். ஸோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பேச கற்றுக் கொடுத்தான், அல்லாஹுடைய வார்த்தைகளை பேசுவோம், அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை பேசுவோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய வழிமுறையை பேசுவோம். அதை பேசும்போது அதிக அதிகமா பேசுறது, அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே ஷார்ட்டா பிரீஃபா எதை சொல்லணுமோ அதை சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுல நிறைய கருத்துக்கள் இருக்கும், அவங்களோட வார்த்தைகள் ரொம்ப தேர்ந்தெடுத்து இருக்கும். அந்த மாதிரி வார்த்தைகளை பேசக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். எதை பேசுறதுக்கு முன்னாடி இது யாரையும் மனசு கஷ்டப்படுத்திருமா, இல்ல யாரையும் மனசு கஷ்டப்படுத்தாதா, இது யாராவது தப்பா எடுத்துப்பாங்களா எடுத்துக்க மாட்டாங்களா, இல்ல தப்பா எடுத்துப்பாங்க அப்படின்னா பேசாம இருக்கிறது பெட்டர், இல்ல அப்படி எடுத்துக்கல அப்படின்னா அப்படி பேசுவோம். அப்படி நம்ம பேசும்போது நம்மளுடைய கேரக்டர் மத்தவங்களுக்கு ரொம்ப உயர்வானதாக தெரிய ஆரம்பிக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது அப்பியரன்ஸ், ரெண்டாவது நம்மளோட ஸ்பீச். நம்மளோட ஸ்பீச் ஷார்ட்டா இருக்கு, ப்ரிசைஸா இருக்கு, கிளியரா இருக்கு, தேவையில்லாத வார்த்தைகளை பேசல, மத்தவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக கண்ட வார்த்தைகளை பேசல அப்படின்னு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய மதிப்பு உயரும். இது வந்து ஆஸ் பர் நம்மளுடைய சைக்காலஜிக்கல் வியூஸ்ல நம்ம பார்க்கும்போது இது கண்டிப்பா தெரியக்கூடிய விஷயம்.
ஸோ அப்போ நம்மளோட மதிப்பு அதிகமாகணும் அப்படின்னாலும், ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷன் அதிகமாகணும் அப்படின்னாலும், இந்த மாதிரி நம்மளுடைய நாவை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ஷா அல்லாஹ் அந்த நாவை கண்ட்ரோல் பண்ணி அதன் மூலமாகவே சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக நம்ம எல்லாரையும் அல்லாஹ் ஆக்கி அருளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.